ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு இணைந்திருந்து பலன் பெறுங்கள் நண்பர்களே. நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான அனைத்து ராசி பலன்களையும் அந்தந்த ராசி பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கான பலன்களை இப்போது காணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அல்லது உங்கள் சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், வில்லங்கங்கள் எல்லாமே இப்பொழுது தீரக்கூடிய ஒரு மன நிறைவான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றில் ஏதாவது சின்ன சின்ன இல்லீகல் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அது தீரும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய இந்த சொத்து தகராறுகள் கூட இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் முயற்சி செய்த செயல்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அனைத்து விதமான காரியங்களையும் ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு முயற்சி செய்யுங்கள். இந்த தினம் ஒரு கொள்கையோடு நீங்க செயல்படுவீங்க. கொள்கை மேல உங்களுக்கு அதிகமான பிடிப்பு இருக்கு நண்பர்களே. நீங்க இதுதான் செய்யணும், இப்படிதான் செய்யணும், ஒரு ரூல்ஸ் போட்டு செயல்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்றதுக்காக நீங்கள் புதிய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கைகூடும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது பத்திரப்பதிவுகள், ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளாக இருந்தது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் அகன்று இப்பொழுது நீங்கள் உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷனை செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களோடு இன்னைக்கு சந்தோஷமா ஒற்றுமையா இன்னைக்கு இருப்பீங்க. குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் முடிவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் இப்பொழுது தேதி குறிக்கக்கூடிய வகையில், உறுதி பெறக்கூடிய வகையில் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு.
ஆனால் திடீர்னு உங்களுக்கு டென்ஷன் வரலாங்க. ஏன்னா கொஞ்சம் கடினமான வேலைகள் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு கொஞ்சம் டென்ஷன் வரும். அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தியானம், இறை வழிபாடு போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பணத்தை வந்து நீங்கள் எப்படி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா, வருங்காலத்தில் நல்ல வருமானம் தரக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக நீங்கள் எங்கே போனாலும் உங்களை சுற்றி பிரகாசமான நல்ல சூழ்நிலைகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களுக்கு அருமையான ஒரு சூப்பரான ஒரு பரிசினை கொடுப்பாருங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. முழுமையான ஓய்வு நேரத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் வந்து மற்றவங்கிட்டிருந்து விலகி உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் ஈடுபடுறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல வந்து பாசிட்டிவான தாட்ஸ் வந்து தோன்றக்கூடிய யோகம் இருக்கு. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையுடைய உள்ளத்தின் அழகு உங்களால் மனப்பூர்வமாக உணரப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அவசர அவசரமாக குடும்ப உறுப்பினர்களுடன் கொஞ்ச நேரம் தான் கொடுக்க முடியும். இருந்தாலும் குடும்பத்துடன் நீங்கள் செலவிடக்கூடிய நேரம் வந்து உங்களுக்கு சிறந்த புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும், மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைமில் நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் அறிவிப்புகள் உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதன் மூலமாக நமது வீடியோ தினசரி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் லக்கியஸ்ட் கலராக பிங்க் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது கடகராசி என்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது வேகம் தேவையில்லைங்க, நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணிகள் நிமித்தமான விஷயங்களை உங்களுக்கு சில பொறுப்புகள் இன்னைக்கு குறைங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் ஏற்படும் நண்பர்களே. வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள், நிதானமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் உங்க வியாபாரம் சூப்பராக அமையுங்க. வியாபார பணிகளை உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. மற்றவங்களை பத்தி நீங்க தவறான கருத்துக்களை கூறுவதை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது. ஈவன் சோசியல் மீடியால கூட நீங்க மற்றவங்களை பத்தின தவறான கமெண்ட்ஸை போடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே மற்றவர்களிடம் நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள கண்டிப்பாக இதை செய்யுங்கள். நீங்கள் உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கவனமாக தெரிவிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ஆன்மீக பணிகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்கிவிடும். ஆனால் வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு விதமான சோர்வு வந்து உங்க மனசுல வந்து வருங்க. இந்த தினம் கடன் நிமித்தமான சில பிரச்சனைகள் வந்து உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்கு. சோர்வுகள், சின்ன சின்ன சோர்வுகள் வந்தாலும் அது நீங்கிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் நல்ல உயர்வுகள் காணக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. கடன் பிரச்சனைகள் தீரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது வீடியோ எத்தனை பேருக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அப்படியே சில பேர் வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. நீங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இல்லைங்க எங்கள் நண்பர் வந்து கடகராசி கிடையாது, வேற ராசிக்காரர் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் சரி, நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவர் அவருடைய ராசி பலன்களை பார்க்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நாங்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான mesham முதல் மீன வரையிலான அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவர் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும் விரும்பினாலும் சரி, தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கலாம்.
mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் பயன்படுத்திக்க கொள்ள முடியும். அதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்க கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்ன நீங்க நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அந்த விஷயத்தை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மிக முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடிய வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோ, நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.